வந்து ஜும்லா ஃபேலியாவின் பக்கம் தான் இலாபு செய்வாங்க. ஜும்லாவின் பக்கம் தான் ஐசு, இது, இதா ஜும்லாக்களின் பக்கம் தான் இலாபு செய்யப்படும். எங்க இலாபு செய்யப்படும்? எங்க இலாபு செய்யப்படும்? இதாவெல்லாம் எங்க இலாபு செய்யப்படும்? ஜும்லாக்களின் பக்கம் இலாபு செய்யப்படும். அது இதாவை ஜும்லா ஃபேலியாவின் பக்கம் தான் இலாபு செய்வாங்க. எங்க தான் இலாபு செய்வாங்க? ஜும்லா இஸ்மியாவின் பக்கம் இலாபு செய்யப்படாது. ஜும்லா ஃபேலியாவின் பக்கம் தான் இலாபு செய்யப்படும். டக்குனு வந்து கேட்கக்கூடாது, இது ஷம்சு குப்பி இருக்குன்னு இஸ்மு தானங்க இருக்கு எல்லாம் சொல்லக்கூடாது. இதான் கேட்டேன். ஏன்னா இதா தெரியல சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இதா ஜும்லா ஃபேலியாவின் பக்கம் தான் இலாபு செய்யப்படும். ஜும்லா ஃபேலியாவின் பக்கம் தான் அது என்ன செய்யப்படும்? இணைக்கப்படும். விளங்குதா? இது சமாவுன் சக்கத்தில் எங்க இணைக்கப்பட்டிருக்கே? இது ஷம்சு குவ்விரத்தில் எங்க இணைக்கப்பட்டிருக்கே? இஸ்மின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கே. நம்மளுக்கிறா எங்க இணைக்கப்பட்டிருக்கே? இஸ்மின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கு. அப்ப அங்க ஃபேல் போக்கப்பட்டிருக்கு. இதா குவ்விரத்தி ஷம்சு குவ்விரத்துன்னு இருக்கும். இதா குவ்விரத்தி ஷம்சு ரைட்டா?
குவ்விரத்.
இது சமாவுன் சக்கத்துனா இதா இன் சக்கத்தி சமாவு இன் சக்கத்துன்னு இருக்கும். இங்க ஃபேல் போக்கப்பட்டிருக்கு. அந்த சமா என்ற இஸ்மு ஃபேலை கொண்டு போய் செய்யப்படும். ஃபேலுக்கு ஃபாயில். அது எதுக்கு ஃபாயிலு? ஃபேலுக்கு ஃபாயில். விளங்குதா? எதுக்கு ஃபாயிலு? ஃபேலுக்கு அது ஃபாயில். ஃபேல் போக்கப்பட்டிருக்காங்க. இது சமாவும் சக்கத்தி என்றால் இதன் சக்கத்தி சமாவும் இன் சக்கத்தி போயிருக்கோம்ல, இதாயத்துல வருது.
ஆமா.
போயிருக்கமா? அப்ப இதா எங்க தான் இலாபம் செய்யப்படும்? ஜும்லா ஃபேலியாவின் பக்கம் தான் என்ன செய்யப்படும்? இலாபம் செய்யப்படும். இஸ்மு எங்க மாதிரி வந்த மாதிரி தான் நமக்கு ஃபேல் போக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். இங்க என்ன செய்யப்பட்டிருக்கே? ஃபேல் போக்கப்பட்டிருக்கு. அதுதான் சொல்றாங்க. வயலம் நீ விளங்கிக்கோ, அன்னை இதா இதாவாகிறது தல்சமுல் இலாபத்து, அதை இலாபத்து செய்வது அவசியம். இதில் ஜும்லத்தில் ஃபேலியத்தி, ஃபேலியத்தை சேர்ந்த ஜும்லாவின் பக்கம், ஃபேலியத்தை சேர்ந்த ஜும்லாவின் பக்கம் விளங்குதப்பா இலாபத்து செய்வது அவசியம். வயலம் நீ விளங்கிக்கோ, அன்னை இதா இதாவாகிறது தல்சமுல் இலாபத்து, அதை இலாபத்து செய்வது அவசியம். இதில் ஜும்லத்தில் ஃபேலியத்தி, ஃபேலியத்தை சேர்ந்த ஜும்லாவின் பக்கம் அந்த இதாவை இதாபத்து செய்வது அவசியம். இலா ஆதல் மானா, ஈ மானாவின் பக்கமே. இலா ஆதல் மானான்னு அர்த்தங்க, இந்த கருத்தின் பக்கமே. அஷாரபி கௌலிஹி, தன்னுடைய சொல்லை கொண்டு முசன்னிப் ரஹ்மத்துல்லாஹி சுட்டி காமித்து விட்டார்கள். வல்சமு, அந்த அரபியர்கள் அவசியமாக்கி விட்டார்கள். இதாவுக்கு அவசியமாக்கி விட்டார்கள். இலாபத்தன் இலா ஜுமலில் ஃபஅலி, ஏலியத்தான ஜும்லாக்களின் பக்கம், ஏலியத்தான ஜும்லாக்களின் பக்கம் இலாபத்தை இதாவுக்கு அரபியர்கள் அவசியமாக்கி விட்டார்கள். இலல் ஜுமலில் அஃஆலின்னு இருக்கும். எப்படி?
இலல் ஜுமலில்.
இலல் ஜுமலில் அஃஆலிங்கிறத தான் இலா ஜும்லத்தில் அஃஆலின்னு ஆக்கியிருக்காங்க. இலாபத்து மௌசூப் இல சிஃபத், மௌசூஃபை சிஃபத்தின் பக்கம் என்ன செஞ்சிருவாங்க?
இலாஃபத்.
இலாபத் செய்வாங்க. மௌசூஃபை எங்க செய்வாங்க?
சிஃபத்தின் பக்கம்.
சிஃபத்தின் பக்கம் இலாபத் செய்வாங்க. ஆனா மௌசூஃப் சிஃபத்தினுடைய இடத்துல தான் வைக்கணும். முலாப் முலாப் இலையா இருந்தாலும் எதான் என்ன அர்த்தம் தான் வைக்கணும்.
மௌசூ சிஃபத்துடைய.
இது இலாபத்துல் மௌசூஃபி இல சிஃபத், மௌசூஃபி சிஃபத்தின் பக்கம் இலாபத் செய்யப்பட்டது. ஜுமல்ங்கிறது வந்து மௌசூஃப் தானே? என்ன மௌசூஃப் தானேப்பா?
ஆமா.
ஆ? இலல் ஜுமலில் அஃஆலின்னு இருக்கும். இலல் ஜுமலில் அஃஆலி. சரி, அந்த அலிப்லாம தள்ளி விட்டுட்டு நம்ம முலாபுல அல் வரக்கூடாது இல்ல, இல்லாம லெபிலியாவில் வரலாம், மானியாவில் வரக்கூடாது இல்ல. அதை தள்ளி விட்டு இலாப செஞ்சிருவாங்க. மௌசூப சிவத்தின் பக்கம் என்ன செய்வாங்க? இலாபு செய்வாங்க. ரைட்டா? ஆனா மௌசூப் சிவத்துடைய அர்த்தம் தான் வைக்கணும். அப்போ அல்சமு இதா, இதாவுக்கு அவசியமாக்கிட்டாங்க. அல்சமு இதா, இதாவை அவசியமாக்கிட்டாங்க. இதாவுக்கு அவசியமாக்கிட்டாங்க. இலாபத்தின் ஜுமலில் அஃஆலி, ஏலியத்தான ஜும்லாக்களின் பக்கம் இதாவை இலாபத்து செய்வதை அரபியர்கள் அவசியமாக்கிட்டாங்க. அதுக்கு உதாரணம் ஹுன் இது அத்தலா, ஒரு அற்புதமான வார்த்தை இது. ஹானு யஹூனுல இருந்து வந்ததான். எங்க இருந்து வந்தது? நான் கேட்கறது டக்குன்னு சொல்லிட்டேன். ஹானு யஹூனு, ஹானுன்னா பணிந்தான் அர்த்தம். தவாத ஹுன் நீ பணிந்து விடு, ஹுன் நீ பணிந்து விடு. இது அத்தலா அவன் பெருமை அடித்தால் நீ பணிந்து விடு. ஹுன் நீ பணிந்து விடு. இதாய்த்தாலா அவன் பெருமை அடித்தால் நீ பணிந்து விடு. இதா ஏத்தாலா என்ன ஃபேலின் பக்கம் தான் சேர்க்கப்பட்டிருக்கு. எழுதுறப்பா?
ஆமா.
ஹுன் நீ பணிந்து விடு. இதாய்த்தாலா அவன் பெருமை அடித்தால் நீ என்ன செய்ய? பணிந்து விடு. ஹுன் நீ பணிந்து விடு. இதாய்த்தாலா அவன் பெருமை தக்கப்பற அவன் பெருமை அடித்தால் நீ பணிந்து விடு. ஒருத்தன் பெருமை அடிக்கிறான்னு நாமளும் அவன்கிட்ட போய் யாருக்குமா பேசிக்க நீ கூடாது. நம்ம பணி தெரியாம இருக்கான், நான் பணிஞ்சு போயிடும். பணிவு மயில உயர்த்திடும். மன் தவால அலில்லா இல்ல ரஃபஅஹுல்லா, யார் அல்லாவுக்காண்டு பணிஞ்சு போறானோ
அல்லாஹ் அவனை உயர்த்தி.
உயர்த்தி. வேறு வயிற்றுக்கு விளங்கி அர்த்தம் சரக்கு போட்டா அல்சமுயில் அரபு, அரபியர்கள் அவசியமாக்கிட்டாங்க.
ஆமா.
இதாவுக்கு அவசியமாக்கிட்டாங்க. இலாபத்தில் இல ஜுமல் இல ஃபஅலி, ஏலியத்தான ஜும்லாக்களின் பக்கம், ஏலியத்தான ஜும்லாவின் பக்கம் இதாவுக்கு இலாபத்தை அவசியமாக்கிட்டாங்க. ஹுன் இதா அத்தலா அவன் பெருமை அடிக்கும் போது நீ பணிந்து விடு. எழுதுனப்பா?
ஆ.
ஹுன்
இதா அத்தலா.
இதா அத்தலா ஜும்லா ஃபேலி அதனை ஏத்தலாங்கிறது.
ஆமா.
ونحو إذا طلقتم النساء فطلقوهن لعدتهن. அப்படிதானங்க?
ஆமாம்.
இதா தல்லகத்தும் நிசாஅ, பெண்களை நீங்கள் தலாக் விடும் போது, பெண்களை நீங்கள் தலாக் விடும் போது ஃபதல்லிகூஹுன்ன லிஇத்தத்திஹின்ன. இதா தல்லகத்தும் நிசாங்க உங்களுக்கு என்ன சொன்னோம்? இதாவ தல்லகத்தும் என்ற ஃபேலின் பக்கம் என்ன செய்யப்பட்டிருக்கு?
ஃபேலின் பக்கம் இலாபத் செய்யப்படும்.
வலா இலாஃபு, இதாவை இலாஃபு செய்யப்படாது. இலல் ஜும்லத்தில் இஸ்மியத்தி, இஸ்மியத்தை சேர்ந்த ஜும்லாக்களின் பக்கம் என்ன செய்யப்படாது?
இலாபத் செய்யப்படும்.
இஸ்மியத்தை சேர்ந்த ஜும்லாவின் பக்கம் இதாவை இலாஃபு செய்யப்படாது. இந்த சீபவை இமாம் சீபவை ரஹ்மத்துல்லாஹி இந்த சீபவை இமாம் இடத்தில் ஜும்லா இஸ்மியாவின் பக்கம் இதாவை என்ன செய்யப்படாது?
சீபவி
இலாஃபு செய்யப்படாது.
இலாபத் செய்யப்படும்.
இப்போ அம்மா இதசமாவும் சக்கத்தாகிறது. இப்போ குரான்ல வருதே இதசமாவும் சக்கத்து, இப்போ இஸ்மியின் பக்கம் தானே சேர்க்கப்பட்டிருக்குன்னா
ஆ ஆமாம் சார்.
ஆன்னு கேட்டீங்கன்னா, அம்மா இதசமாவும் சக்கத்து என்பது சமாவு என்பது மருத்துவத்தின் பி ஃபேலி மஹதூபின் இந்த சீபவைஹி இமாம் சீபவைஹி ரஹ்மத்துல்லாஹி போக்கப்பட்ட வேலை கொண்டு விடப்பட்ட வேலை கொண்டு நம்ம செய்யப்படுதாங்க. இங்க ஃபேல் விடப்பட்டிருக்கு. எப்படி இருக்கும்? இதா இன்ஷக்கத்தி சமாவு, இதா இன்ஷக்கத்தி சமாவு இருக்கும்.
Is இன்ஷக்கத்தி
அப்ப இன்ஷக்கத்தின்னு ஒரு வேலை அங்க என்ன செய்யப்பட்டிருக்கு?
விடப்பட்டு.
அதுக்கு தான் அது பாயில. ரைட்டா?
ஆ
இந்த இன்ஷக்கத்து சொல்லுது என் போன்ற இன்ஷக்கத்து அங்க போயிருக்காங்க. சீப இமாம தான் சொல்றாங்க. அவங்கள முக்கியமானவங்க சீப இமாம். இப்ப சமா என்பது மருத்துவத்தின் வேலை மாதுபின் இந்த சீபவை இமாம் சீபவை ரஹ்மத்துல்லாஹி விடப்பட்ட வேலை கொண்டு ரப்ப செய்யப்படுதாங்க. இப்போ முபுத்ததுவன் இந்த லஹ்பஷி. ஆனால் சீப இமாம் என்ன சொல்றாங்க?
ஆட்டின்
அது போக்கப்பட்ட வேலைக்கு போக்கப்பட்டிருக்கு, அதுக்கு அது வாயிலுங்கிறாங்க.
அது வந்து ஃபாயில்.
விளங்குதா? ஆனால் ஆட்டின் உஸ்தாத் அஹ்பஷி இமாம் அது முப்ததாங்கிறேன். என்ன கேட்டேன்?
ஆமாங்க.
இது சமாவும் சக்கத்துங்கிறது என்ன இருக்குது?
முபுத்ததான்.
முப்ததா.
அசமாங்கிறது ஒரு முப்ததா. இன்சக்கத்துங்கிறத பிடிச்சி ஹபராக்க வேண்டியதான். அது ஜும்லா இஸ்மியா தான். ஏன் வரக்கூடாதா? அதெல்லாம் வரலாங்கிறாங்க. யாரு?
அக்ஃபஷ்.
ஆட்டின் உஸ்தாத் அஹ்பஷி இமாம்.
ஆட்டின் இமாம்.
ஆட்டின்
சரி, அடுத்து இதில் அஸ்மாயில் முலாசிமத்தில் இலாபத்தி லஃபுலவும் மஅனன், லஃபுதிலேயும் மானாவிலேயும் இலாபத்தை அவசியமாக்கிவிட்ட இஸ்முகளில் உள்ளதாயிருக்கும். கிலாவு கில்தா, கிலாவும் கில்தாவும் என்னது?
கிலாவும் கில்தாவும்
கிலாவும் கில்தாவும் லெபுலிலேயும் மானாவிலேயும் இலாபத்தை அவசியமாக்கிவிட்ட இஸ்முகளில் உள்ளதாக. இப்ப கிலா கில்தா வந்து லெபுலையும் மானாவிலையும் என்ன செய்யப்படுமா? அது இலாபத் செய்யப்படுமா?
அவசியம்.
அது மாரிபாவின் பக்கம் தான் இலாபம் செய்யப்படுமா? எங்கதான் இலாபம் செய்யப்படும்?
மாரிஃபாவின் பக்கம்.
நக்கீராவின் பக்கம் இலாபம் செய்யக்கூடாது, பிரிக்கவும் கூடாது, சேர்ந்து இருக்கணும். கிலாகுமா அல்லது ஜன்னத்தைனி. ஏய் ஜன்னத்தைனிங்கிறது சேர்ந்து தானே இருக்கு.
ஆமா.
பிரிக்க கூடாது. அத்துப்புடைய எழுத்தை கொண்டு என்ன செய்யக்கூடாது?
பிரிக்கக்கூடாது.
பிரிச்சு இருக்கக்கூடாது. அப்ப ரெண்டு வரும். யாருக்கிட்ட அத்துப்பு செஞ்சோம்னா ஜானி செய்துன் அம்ருன்னா ரெண்டு பேரும் வந்தாங்கிறது தானே அது காமிக்குது. இப்படி அத்துப்பின் மூலமா இருமை வரக்கூடாது. நஸ்ஸிலேயே அந்த இருமை இருக்கணும்.
ஆமா.
குமாங்கிறதை போல, ஜன்னத்தீனிங்கிறதை போல. விளங்குதா? மாரிபாவின் பக்கம் தான் இலாபம் செய்யப்படும். அது இருமையாகவும் இருக்கணும், பிரிக்கக்கூடாது. ரைட்டா? நக்கீராவின் பக்கம் இலாபம் செய்யப்படாது. கிலா கில்தா அங்கே இலாபம் செய்யப்படாது.
நக்கீராவின் பக்கம் இல்லாமல்.
தான் சொல்றாங்க. மினல் அஸ்மாயில் முலாசிமத்தி லில் இலாபத்தி லஃப்தன் வ மஅனன், லஃப்திலேயும் மஅனாவிலேயும் இலாபத்தை அவசியமாக்கக்கூடிய இஸ்முகளில் உள்ளதா இருக்கும். கிலாவ கில்தா, கிலாவும் கில்தாவும் லஃப்திலேயும் மஅனாவிலேயும் இலாபத்தை அவசியமாக்குகின்ற இஸ்முகளில் உள்ளதா இருக்கும். வலா யுலாஃபானி, இந்த கிலாவும் கில்தாவும் இலாபத்து செய்யப்படாது. இல்லா இலா மஅரிஃபத்தின் முஅர்ரஃபின் இருக்குங்க, அப்படிதானே இருக்கு?
ஆமா.
வலா யுலாஃபானி, கிலாவும் கில்தாவும் இலாபத்து செய்யப்படாது. இல்லா இலா முஅர்ரஃபத்தின், மாரிபாவாக்கப்பட்ட வார்த்தையின் பக்கமே தவிர.
மஅரிஃபத்தின்
முசன்னன் இருமையான, விளங்குதா தம்பி? என்னது? இருமையான மாரிவாக்கப்பட்ட வார்த்தையின் பக்கமே தவிர இலாபம் செய்யப்படாது. லஃபுதன் வ மஅனன், லஃபுதிலேயும் மானாவிலேயும். விளங்குதப்பா? லஃபுதிலேயும் மானாவிலேயும் இருமையான மாரிபாவாக்கப்பட்ட வார்த்தையின் பக்கமே தவிர கிலா கில்தா ரெண்டு என்ன செய்யப்படாது?
மஅனாவிலேயும் இருமையாக்கப்பட்ட
இலாபம் செய்யப்படாது. அங்கதான் இலாபம் செய்யும். இலா ஹாதல் மானா, இந்த மானாவின் பக்கமே யுஷீருல் பைத்து தாபிஉ, வர இருக்கிற பைத் என்ன செய்யுது? சுட்டி காமிக்குது. பக்கர நீ படிச்சுக்கோ. லிமுஃபிஹி மிஸ்னை நீ முஅர்ரஃபின் பிலா தஃபர்ருகின் உதீஃப கில்தா வகிலா.
لمفهم اثنين معرف بلا تفرق أضيف كلتا وكلا.
லிமுஃபிஹிமின் முஅர்ரஃபின், மாரிபாவாக்கப்பட்ட இருமையை விளக்கக்கூடியதின் பக்கம் உதீஃப கில்தாவ கிலா, கிலாவையும் கில்தாவையும் இலாபம் செய்யப்பட்டுருச்சு. இது விளங்குதுல்ல?
ஆ.
எப்படி? லி முஃபிஹிமின் முஅர்ரஃபின், லி முஃபிஹிமின் முஅர்ரஃபின்.
முஅர்ரஃபின்.
விளங்குதா? லி முஃபிஹிமின் முஅர்ரஃபின் மாரிபாவாக்கப்பட்ட இருமையை விளக்கக்கூடியதின் பக்கம் உதீப கில்தா கிலா, கிலாவையும் கில்தாவையும் என்ன செய்யப்பட்டுருச்சு? இலாபத்து செய்யப்பட்டுருச்சு. பிலாத்த ஃபர்ருக்கின் எந்த பிரிவினையும் இல்லாம பிரிக்கக்கூடாது. ஜெயிது அமருன்னா பிரிச்சுட்டோம்ல, பிரிக்கக்கூடாது.
ஆமா.
பிலாத்த ஃபர்ருக்கின் பிரிக்காமல், பிலாத்த ஃபர்ருக்கின் பிரிக்காமல் விளங்குதப்பா? மாரிபாவாக்கப்பட்ட இருமையை விளக்கக்கூடியதின் பக்கம் கிலாவையும் கில்தாவையும் என்ன செய்யப்பட்டுருச்சு? இலாபம் செய்யப்பட்டுருச்சு. அர்த்தம் வைக்கிற விளங்குதா?
ம்.
கேட்டுதானே? கேட்டேன். இஸ்னைனி இருமையை விளக்கக்கூடிய மாரிபாவாக்கப்பட்ட அப்படித்தானேங்க வார்த்தையின் பக்கம் உதீஃப கில்தாவ கிலா, கிலாவையும் கில்தாவையும் என்ன செய்யப்பட்டுருச்சு?
இலாஃபத் செய்யப்பட்டிருக்கு.
இலாப செய்யப்பட்டுருச்சு. ஐ இலா தாலின் இலசனைனி இருமையின் மீது அறிவிக்கக்கூடிய மாரிபாவாக்கப்பட்ட விளங்குதப்பா இருமையை விளக்கக்கூடியதின் பக்கம் உதீப கிலாவ கில்தா, கிலா கில்தாவை இலாபம் செய்யப்படுது. இலா நக்கிரத்தின், நக்கிராவின் பக்கம் கிடையாது. நக்கிராவின் பக்கம் கிலா கில்தாவை என்ன செய்ய மாட்டாங்க? இலாபம் செய்ய மாட்டாங்க.
இலாஃபத் செய்ய மாட்டாங்க.
பிலாத்த பருக்குன்னா அத்துவி, பிலா அத்துவி, அத்துவி செய்யாமல் விளங்குதப்பா மாரிபாவாக்கப்பட்ட இருமையை விளக்கக்கூடியதின் பக்கம் உதீப கில்தாவ கிலா, கிலா கில்தாவை இலாபத்து செய்யப்பட்டுருச்சு. லா யுதாபானி கிலா கில்தா ரெண்டும் இலாபத்து செய்யப்படாது. இல்லா இலா தாலின் லசனைனி இருமையின் மீது அறிவிக்கக்கூடியதின் பக்கம் விளங்குதுப்பா பக்கமே தவிர என்ன செய்யாது? அது இலாபத்து செய்யப்படாது.
இலாஃபத் செய்ய
லா யுதாபானி கிலா கில்தா ரெண்டு இலாபத்து செய்யப்படாது. இல்லா இலா தாலின் லசனைனி இருமையின் மீது அறிவிக்கக்கூடியதின் பக்கமே தவிர இலாபம் செய்யப்படாது. இம்மாபி நசி, நசிலேயே அது வந்து என்னவா இருக்கும்? இருமையா இருக்கும். நசிலேயே என்னவா இருக்கும்?
இருமையா இருக்கும்.
இருமையா இருக்கும். அது வார்த்தையிலே இருமைக்குரியதுதான். உதாரணமாக கிலாஹுமா என்பதை போல, கில்தல் ஜன்னத்தீனிங்கிறதை போல. இது ரெண்டு நசிலேயே இருமை தானப்பா.
ஆமா.
உமாங்கிறது இருமைக்கு தானே வச்சிருக்காங்க.
ஆமா.
ஜன்னத்தீனிங்கிறது எதுக்கு உள்ளது தானே?
ஆ, இருமைக்குள்ளதான்.
இருமைக்குள்ளது. நசிலேயே இருமை தானே. ஜன்னத்துனா ஒருமை, ஜன்னத்தானினா இருமை. ஜன்னுடைய நேரத்தில் ஜன்னத்தைன்னு வந்துருச்சு. கிலாஹுமா கில்தல் ஜன்னத்தீனிங்கிறது போல. அவள் இஷ்திராக்கி கூட்டை கொண்டு அது இருமையா இருக்கும். நசிலேயே இருமையா இருக்கும். அல்லது என்னவா இருக்குங்க?
கூட்டை கொண்டு.
கூட்டுல வந்து என்ன இருக்கு? இருமையா இருக்கும். கிலானாங்கிறதை போல. கிலானாங்கிறது என்ன இருக்குது?
இருமை.
நாங்கள் இருவர். கிலானான்னு என்னங்கிறதுங்க? நாங்கள் இருவர் தான்.
நாங்கள் இருவர்.
நாங்கிறது கூட்டு என்னப்பா? இல்ல நாங்கிறது கூட்டு தானே, ஜம்மு தானேப்பா அது.
ஆமா.
பிரதர் கேட்டேன். அதுல இருமையெல்லாம் வந்துருதான் செய்யும்.
ஆ.
ஜன்னத்தீனுங்கிறதே நசிலே இருமை, உமாங்கிறது நசிலே இருமை, நாங்கிறது இருமையில இருக்குதானே செய்யுது.
ஆ. ஆமா.
ஆ?
ஆமா.
கிலானா நாவின் பக்கம் இலாபத்து செய்யப்பட்டிருக்கு. அது கூட்டில் இருமை. என்ன இருமை?
கூட்டில்
இஷ்டரத்து கவுனுகும் அர்ரபத்தன், அந்த இலாபத்து செய்யப்படக்கூடிய முதாபிலைகி மாரிபாவாவது என்ன செய்யப்படும்? செலுத்திடப்படும். ரைட்டா? இஷ்டரத்து கவுனுகு மாரிபத்தன், இந்த முதாபிலைகி மாரிபாவாவது என்ன செய்யப்படும்? செலுத்திடப்படும்.
ஷர்த்திடப்படும்.
எனவே பலா யுகாலு சொல்லப்படாது. கிலா ரஜிலைன்னு சொல்லப்படாது. கிலா ரஜிலைன்னு சொல்லாமா?
சொல்லக்கூடாது.
ஏன்?
ஆ நக்கீரா.
நக்கீரா.
குலா யுகாலு, எனவே சொல்லக்கூடாது. கிலா ரஜிலைன்னு சொல்லக்கூடாது. இப்போ கலிமத்தன் வாயுதத்தன், ஏய்
ஒரே ஒரு கலிமாவாக ஆகுவதும் ஷர்த்திடும்.
ஆமா. பலா யுகாலு, அப்ப யுஷ்தரத்து கவுனுக்கு மாரிபத்தன், அது மாரிபாவாவதையும் சேர்த்திடப்படும். இப்போ கலிமத்தன் வாயுத்தன் ஒரு கலிமாவாவதையும் சேர்த்திடப்படும். ரெண்டு கலிமாவா இருக்கக்கூடாது. அத்துப்பு ரெண்டு கலிமாவாயிரும், அப்படிதானே?
ஆமா.
இப்போ கலிமத்தன் வாயுதத்தன் ஒரே கலிமாவாக இருப்பதையும் சேர்த்திடப்படும். அவிய பலா யுகாலு சொல்லக்கூடாது. கிலா ஜெய்தின் அம்ரி ஜானான்னு சொல்லக்கூடாது. இப்ப கிலா அம்ரு ஜெய்து வந்தாங்க எங்கள்கிட்ட.
ஜைதின் வ அம்ரின்
ரெண்டுல இது என்ன செய்யப்பட்டிருக்குங்க? ரெண்டு கலிமாவாயிடுச்சு.
ரெண்டு கலிமாவாயிடுச்சு.
ரெண்டு கலிமா இருக்கக்கூடாது.
அத்துஃப கொண்டு
ஒரே கலிமாவா இருந்தாலும் ஜன்னத்தை ஹுமா ரெண்டு மீன் இருமையினுடைய அர்த்தத்தை தருது இல்ல?
ஆமா.
வலா யுகாலு கிலா ஜெய்தின் அம்ரி ஜானான்னு சொல்லக்கூடாது. ஆனா கவியினுடைய நிர்பந்தத்தில் வந்திருக்கு. அப்படி அர்த்தம் செஞ்சு கவியினுடைய நிர்பந்தத்தில் என்ன செஞ்சிருக்க? அது செஞ்சு ரெண்டு வார்த்தையா கொண்டு வந்திருக்காங்க. அது கவியில கூடுங்க, மற்றதுல கூடாதான். இதுல கூடிருமா?
கவில.
கவியில கூடிரும். வகது ஜாஅ ஃபீ லரூரத்தி ஷிஅரி, கவியினுடைய நிர்பந்தத்தில் வந்திருக்கிறது. கிலா அஹீ வ கலீலி வாஜிதி அலுதன் பி நாயிபாத்தி வ இல்மாமில் முலிம்மாத்தி என்பதை போல இந்த கவிஞனுடைய சொல். கிலா அஹீ வ கலீலி, என்னுடைய சகோதரனும் என்னுடைய நண்பனும். என்ன பாரு, ரெண்டாயிரத்தி பாரு.
ரெண்டாயிருச்சு.
ஆமா.
கிலா அஹி
வ ஹலீலி.
கலீலி,
என்னுடைய சகோதரனும்
கிலா அஹி வ கலீலி, என்னுடைய சகோதரனும் என்னுடைய நண்பனும், வாஜிதி எனக்கு உதவி செய்யக்கூடியவளா இருக்கும், அதுதன் விளங்குதுப்பா? வாஜிதி
எனக்கு உதவி செய்யக்கூடியவர்களா.
ஆமா, வாஜிதி எனக்கு உதவி செய்யக்கூடியவளா இருக்கும், அதுதன் பக்கபலமானவர்களா இருக்கும், எனக்கு உதவி செய்யக்கூடியவர்களா இருக்கும், அதுதன் பக்கபலமானவர்களா இருக்கும். அதுதான் இதுக்கு சொல்லுவாங்க, இந்த குடங்கைக்கு சொல்றது. இந்த குடங்கை நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப், அப்படிதானே?
ஆமா.
ஆ?
எனக்கு உதவி செய்யக்கூடியவர்களா இருக்கும், பக்கபலமானவர்களா இருக்கும். எப்போ? நாயிபாத்தி, சோதனைகளின் நேரத்திலே, சோதனையான நேரங்களிலே. நாயிபாத்தினா சோதனையான நேரங்களிலே, இல்மாமில் முலிமாத்தி, கஷ்டங்கள் ஏற்படுகின்ற நேரங்களிலே என்னுடைய சகோதரனும் என்னுடைய நண்பனும் எனக்கு உதவியாளர்களா இருக்கும், பக்கபலமானவர்களா இருக்கும்.
சோதனை.
நம்மளுக்கு சட்டை நம்மளுக்கு எங்க
ஹலீலைய
எல்லாம் ஹலீலி
ஹலீலி
ஹலீலி அஹீன்ற வந்துடும்.
அஹி ஒன்றோடு ஒன்று என்ன செய்யப்படுது?
இந்த செய்யப்பட்டு கிலாவத்.
அத்துப்பு செய்யப்படுது. மாறி பார்த்தான். அகிங்கிறது ஏய் மகிழாப செய்யப்பட்டிருக்கு, ஹலீலிங்கிறது முத்தகலிமுடைய ஏய் மகிழாப செய்யப்பட்டிருக்கு.
ஆமாம்,
மாறிபா, ஆனா ரெண்டு எழுத்தா வந்துருச்சு. என்னவா வந்துருச்சு சொல்லுபா?
ரெண்டு எழுத்தா வந்து அது பிரிச்சு.
ரெண்டு எழுத்தா வந்துச்சு.